வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் சபாநாயகர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் மடாலயத்தில் ஸ்ரீ நந்தி மிருதங்க வித்யாலய மாணவரின் மிருதங்க அரங்கேற்றம் நடைபெற்றது. மற்றும் பொன்னம்பலத்தில் நடம்புரியும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ பெருமான் திருவருளாலும் தில்லை ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் அனுகிரகத்தாலும் தில்லை ஸ்ரீ காளியின் கருணையினாலும் குருநாதர் சங்கீத பூஷணம் திரு ஏ.எஸ். ராமநாதன் ஐயா அவர்களின் குருவருளாலும் ஆர். அருள்முருகன் எஸ். புனிதா இவர்களின் திருக்குமாரன் ஸ்ரீ நந்தி மிருதங்க வித்யாலயா மாணவர் செல்வன் சிதம்பரம் மா. சக்திராஜன் அவர்கள் சிதம்பரம் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் மடாலயத்தில் மிருதங்க அரங்கேற்றம் நடத்தினார்கள். இந்த மிருதங்க அரங்கேற்றத்திற்கு ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் மடாலயம் பரம்பரை ட்ரஸ்டி நிர்வாகி அறுபடை வீடு பெற்ற டாக்டர் CNA Pasupathi ஐயா அவர்கள் MA MPhil MEd SMP அவர்கள் முன்னிலை வகித்து குத்துவிளக்கு ஏற்றினார்கள். கலைமாமணி பத்மஸ்ரீ மருத்துவர் முனைவர் பேராசிரியர் சீர்காழி டாக்டர் கோ. சிவசிதம்பரம் MBBS MD PhD music Annamalai பல்கலைக்கழக இசைத்துறையின் கௌரவ பேராசிரியர் தமிழ்நாடு கவின் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மிருதங்க அரங்கேற்றம் செய்த மாணவர் செல்வன் ஆ. சக்திராஜன் அவர்களை ஆசீர்வாதம் செய்து வாழ்த்தினார்கள். சிதம்பரம் கீழவீதி ஸ்ரீ நந்தி மிருதங்க வித்யாலயா நல்லாசிரியர் விருது பெற்ற பேராசிரியர் குரு சங்கீத பூஷணம் திரு கோ. செங்கல்வராயன் அவர்கள் மற்றும் மாணவரின் பெற்றோர் ஆர். அருள்முருகன், உடற்கல்வி ஆசிரியர் எஸ். புனிதா, ஆசிரியர் சிதம்பரம் பூலாமேடு அவர்கள் அன்புடன் அழைத்தார்கள். மற்றும் இந்நிகழ்ச்சியின் இசைக்கலைஞர்கள் வாய்ப்பாட்டு திருமதி சங்கீத வித்வஸ்ரீ சுஜிதா சபாநாயகம் BFA music அவர்கள், வயலின் அரியக்குடி ஷேக் தாவூத் அவர்கள், ஆசிரியர் இசைப்பள்ளி திருவண்ணாமலை, மிருதங்கம் சிதம்பரம் ஆ. சக்திராஜன் அவர்கள், கஞ்சிரா திரு இ.கே. சுப்பிரமணியன் அவர்கள், பேராசிரியர் சென்னை இசைக்கல்லூரி, கடம் கலை இளமணி திருவேட்களம் GS புகழ் அவர்கள், முகர்சிங் கும்பகோணம் KS Balaji Sairam அவர்கள் ஏ கிரேட் ஆர்டிஸ்ட் ஆகியோர் சிதம்பரம் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் மடாலயத்தில் நடைபெற்ற ஸ்ரீ நந்தி மிருதங்க வித்யாலயா மாணவர்கள் மிருதங்க அரங்கேற்றத்தில் கலந்து கொண்டனர். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சோமனை கனிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, சோமனை கனிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவெற்பின் உயர்ந்த மயில் வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, ஏமவெற்பின் உயர்ந்த மயில் வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, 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 பெருமாளே.
மாணவரை ஆசீர்வதிக்க வந்திருக்கக்கூடிய இசை மேதை கலைமாமணி பத்மஸ்ரீ அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அத்துடன் இந்த பாம்பன் சுவாமிகள் மடாலயத்தினுடைய நிர்வாகி அவர்கள் ஒரு மகானாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் இருந்தால் நிர்வாகி எனவே இங்கே சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்களையும் நாம் அனைவரும் சார்பாக வருக வருக என அவர்களையும் அவர்களது துணைவியாரையும் வரவேற்கிறோம். மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியவர்களையும் தாய்மார்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, காலம் அதிகமாக இல்லாத காரணத்தினால் இசை நிகழ்ச்சியை உடனடியாக துவங்குகிறோம். அனைவரும் இந்த இசை நிகழ்ச்சி முழுமையாக கண்டுகளித்து இசை விருந்தையும் அருந்தி, விருந்தும் இருக்கிறது, அதுவும் இரவு சிற்றுண்டியும் அருந்தி செல்லுமாறு.
போல ஏடும் வேடல் யாதவா இன்னும் என் மனம் போல ஏடும் வேடல் யாதவா யாதவா மாதவா முன்னம் பயின்றதோ இந்நாடக மேலா முன்னம் பயின்றதோ இந்நாடக மேலா மன்னா அழகா சாமா பதனி சனி த ப மக ச சாமா பதனி சனி த ப மக ச ரி க ம பதனி சரி கரி சா மா பதனி சனி த ப மக ச ரி க ம பதனி சரி கரி சரி ரி சனி த நி ச த சனி த ப த நி ம நி த ப ம ப க ம ப த நி சரி ரி சனி த நி ச த சனி த ப த நி ம நி த ப ம ப க ம ப த நி சரி க ரி ரி சரி க த நி ச ம ப த நி ச ரி க ம ப த நி சரி க சரி க ரி ரி சரி க த நி ச ம ப த நி ச ரி க ம ப த நி சரி க மா க ரி ச த. ஆ மா க ரி ச த ம க ரி ச த ரி ம ரி ச த ந. ஆ ஆ
நீ கேளு, வந்துடுறேன்.
சுரபதே ஸ்ரீ மகா கணபதே சுரபதே சித்திவிநாயக நமோஸ்துதே ஸ்ரீ மகா கணபதே சுரபதே சித்திவிநாயக நமோஸ்துதே ஸ்ரீ மகா கணபதே சுரபதே சித்திவிநாயக நமோஸ்துதே ஸ்ரீ மகா கணபதே. சோமசேகரனுத சுமுகதயாளித சோமசேகரனுத சுமுகதயாளித சோமசேகரனுத சுமுகதயாளித சாமர கர்ண சுதாணவ சுந்தர வாமன ரூப சிவாத்மஜ சுககர சோமசேகரனுத சுமுகதயாளித சாமர கர்ண சுதாணவ சுந்தர வாமன ரூப சிவாத்மஜ சுககர சாச சனி பம கம பம கம ரி ச கம பனி பம கம பனி ச ச ச பரி ச நி பம கம பம கம ரி ச ச கம பனி பம கம ரி ச ரி ச மா க ப ம நி ப ச நி ச ரி ச நி ச நி ப நி ப ம ப ம க ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச ரி க ம ரி ச நி ப ம க ம ரி ரி ச ரி ம ரி ச ரி ச ம ப நி ச நி ப நி ப நி ச ரி ம ரி ச ரி ச ரி ம ரி ச ரி ச ம ப நி ச நி ப நி ப நி ச ரி ம ரி ச ரி ஸ்ரீ மகா கணபதி உன்னை காண கண்ணாயிரம் வேணும். செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்து நின்ற சுந்திரனே, செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்து நின்ற சுந்திரனே, செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்து நின்ற சுந்திரனே, விண்ணகமும் மண்ணகமும் காத்து நிற்கும் அருளகனே, செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்து நின்ற சுந்திரனே, விண்ணகமும் மண்ணகமும் காத்து நிற்கும் அருளகமே காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண கண்ணாயிரம் வேண்டும். உன்னை காண, முருகனை காண, குகனை காண, கார்த்திகேயனை காண, கடம்பனை காண, மயில் வாகனனை காண, சண்முகனை காண, உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகா முருகா.